City Union பேங்க்ல புதுசா அறிமுகப்படுத்திருக்காங்க five types of current accounts: start up, regular, silver, gold, platinum. City Union Bank.
இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஐந்து ஆண்டுகள் ஆட்சிக்கு பிறகு மக்கள் மறுபடியும் ஆதரவு கொடுத்து இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல நம்மை ஆட்சியில் அமர்த்தினார்கள். அப்ப நம்முடைய தேர்தல் வாக்குறுதி அதுல முக்கியமான பத்து உங்கள் முன்னால் வைக்கின்றோம். குடியுரிமை திருத்த மசோதா கொண்டு வருவோம் என்று சொல்லியிருந்தோம். இரண்டாயிரத்தி பத்தொன்பது டிசம்பர் மாதம் கொண்டு வந்தோம். விவசாயிகள் பயன்பெற கிசான் கடன் அட்டை திட்டத்தை கொண்டு வருவோம் என்று சொன்னோம். இரண்டாயிரத்தி இருபது டிசம்பர்ல கொண்டு வந்தோம். இன்னைக்கு ஏழு புள்ளி ஏழு கோடி விவசாயிகளுக்கு பதினோ பத்து லட்சம் கோடி ரூபாய் நாம் கேசிசி திட்டம் மூலமாக கொடுத்திருக்கின்றோம். சிறு குறு விவசாயிகளுக்கு ஓய்வூதிய திட்டம் பென்ஷன் கொண்டு வருவோம் சொன்னாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது செப்டம்பர்ல அதை ஆரம்பிச்சிருக்கிறோம். இன்னைக்கு அறுபது வயதிற்கு மேல் விவசாயம் இருக்கக்கூடிய பயனாளிகளுக்கு மாசம் மூவாயிரம் ரூபாய் ஓய்வூதியம். நாட்டில் இதுவரைக்கும் இருபத்தி நான்கு லட்சத்தி அறுபதாயிரம் விவசாயிகள் இதுல பயன்பெற்றிருக்கின்றார்கள். மீனவர்கள் பயன்பெற மத்ஸ்ய சம்பத்த யோஜனா திட்டம் கொண்டு வருவோம் என்று சொன்னோம். இரண்டாயிரத்தி இருபது செப்டம்பர் மாசம் ஆரம்பிச்சோம். இரண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்னு இருபத்தி நான்கு இருபத்தி அஞ்சுல மட்டுமே ஒன்பதாயிரத்தி நானூறு நானூத்தி ஏழு கோடி ரூபாய் நம்முடைய மீனவ நண்பர்களுக்காக செலவு செய்திருக்கின்றோம். இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு முடியும் பொழுது, அதாவது இந்த ஆண்டு டிசம்பர் முடியும் பொழுது இந்தியா ஐந்து ட்ரில்லியன் டாலர் என்று சொன்னோம். இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல சொன்னோம். இன்னைக்கு India four point one trillion. இன்னைக்கு நாம ஜூன் ஜூன்ல இருக்கோம். Four point one trillion. குறிப்பாக நாம் இதை புரிந்து கொள்ள வேண்டும். கொரோனால இரண்டு ஆண்டுகள், இரண்டாயிரத்தி இருபது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று கொரோனா பெரும் தொற்றுல நம்ம மாட்டியும் கூட நம்ம சொன்ன டார்கெட்டை நோக்கி போயிட்டு இருக்கோம். சமீபத்துல ஜப்பான் நாட்டை முன்னேற்றம் செய்து உலகத்தினுடைய நான்காவது பெரிய பொருளாதார நாடாக மாறி இருக்கின்றோம். உலகத்துல வேகமாக வளரக்கூடிய பொருளாதார நாடாக இருக்கின்றோம். இன்னைக்கு இன்டர்நேஷனல் மானிட்டரி ஃபண்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல இந்தியா ஐந்து ட்ரில்லியன் பொருளாதாரத்தை தொடும் என்கின்ற ஒரு இலக்கை அவங்களே கொடுத்திருக்கிறாங்க நம்முடைய குரோத் சார்ட்டை வச்சு. அனைத்து வீடுகளுக்கும் குழாய் மூலமாக குடிநீர் வழங்கும் திட்டம் செயல்படுத்துவோம் என்று இரண்டாயிரத்தி பத்தொன்பது மேனிபெஸ்டோல சொன்னாங்க. ஆகஸ்ட் மாதம் திட்டத்தை ஆரம்பித்தோம். நாட்டுல பன்னிரண்டு கோடி வீடுகள், அதாவது மொத்தம் இருக்கக்கூடிய வீடுகள்ல எழுபத்தி ஆறு சதவீதம் நாட்டு மக்களுடைய வீடுகளுக்கு குழாய் மூலமாக குடிநீர் திட்டத்தை கொண்டு வந்திருக்கின்றோம். நாட்டுல எழுபத்தி ஐந்து புதிய மருத்துவக் கல்லூரிகள் அமைப்போம் என்று இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல சொன்னோம். இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஆகஸ்ட் திட்டத்தை துவங்கினோம். தமிழகம் உட்பட தமிழகத்துக்கு பதினோரு மருத்துவக் கல்லூரி உட்பட எழுபத்தி ஐந்து மருத்துவக் கல்லூரிகளும் கொடுத்து விட்டோம். நாட்டில் ஐந்து ஆண்டுகளில் அறுபதாயிரம் கிலோமீட்டர் தேசிய நெடுஞ்சாலை போடுவோம் நம்ம சொன்னோம். இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முடியறக்குள்ள மறுபடியும் பத்திரிகை நண்பர்கள் ஞாபகப்படுத்துறோம், கொரோனா தொற்று இருந்தும் கூட ஐந்து ஆண்டுகள்ல ஐம்பத்தி ஆறாயிரத்தி எழுநூத்தி ஒரு கிலோமீட்டர் நேஷனல் ஹைவே நாம் போட்டிருக்கோம். நாட்டுல புதிதாக இருநூறு நவோதய வித்யாலய கேந்திரிய வித்யாலய ஆரம்பிப்போம்னு சொன்னோம்.
இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஆண்டுகளுக்கு பிறகு நூத்தி பதிமூன்று கேந்திரிய வித்யாலயா நவோதயா பள்ளிகள் நாம திறக்க ஒப்புதல் வாங்கியிருக்கின்றோம், திறந்திருக்கின்றோம். வறுமை கோட்டிற்கு கீழே இருக்கவங்கள சிங்கிள் டிஜிட், அதாவது ஒற்றை எண்ணிக்கை அடிப்படையில கொண்டு வந்துருவோம். நம்முடைய நாட்டுல மிக இரட்டை எண்ணிக்கை அடிப்படையில் இருக்கிறாங்க, பர்சன்டேஜ் இதுல கொண்டு வந்துவோம் என்று சொன்னோம். நாம் சொன்ன இரண்டாயிரத்தி பன்னிரெண்டுல பதினாறு புள்ளி இரண்டு விழுக்காடு வறுமை கோட்டு கீழே இருந்தாங்க. இரண்டு புள்ளி ஒன்று ஐந்து டாலர், அதாவது நூத்தி எண்பது ரூபாய் கீழே அவங்களுடைய வருமானம் இருந்துச்சுங்க. இன்னைக்கு அது இரண்டு புள்ளி மூன்று சதவீதம் குறைச்சிருக்கிறோம். பதினாறு புள்ளி இரண்டுல ஆரம்பித்து இந்த பதிமூன்று ஆண்டுகள்ல இரண்டு புள்ளி மூன்று சதவீதமாக ஒற்றை இலக்குக்கு கொண்டு வந்திருக்கின்றோம். இதுவும் ஒரு பெரிய சாதனையாக நாம் பார்க்கின்றோம். அதே போல நம்முடைய பத்திரிகை நண்பர்கள் தயவு செய்து இரண்டாயிரத்தி பத்தொன்பது நம்முடைய தேர்தல் வாக்குறுதியும் கூட ஒரு முறை நீங்கள் அலசி ஆராய வேண்டும், மக்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும் என்று அன்போடு கேட்டு.